வினாத்தாள் கசிந்த விவகாரத்தில் சிபிசிஐடி விசாரணைக்கு பரிந்துரையா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட 4 மாவட்டங்கள்ல சுமார் 106க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரிகள்ல கடந்த 27ஆம் தேதி இண்டஸ்ட்ரியல் லா, அதாவது பிகாமில் உள்ள இண்டஸ்ட்ரியல் லா என்ற ஒரு பாடப்பிரிவுக்கு தேர்வு நடந்தது. தேர்வின் வினாத்தாள் வந்து முந்தைய தினம் இரவு பல்கலைக்கழக பதிவாளர்களுக்கு மொபைல் எண்ணில் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பப்பட்டதாக ஒரு தகவல் பரவிய நிலையில தேர்வு வினாத்தாள் கசிந்ததாக புகார் எழப்பட்டது. இந்த நிலையில அந்த தேர்வு வந்து தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டது. இந்த சூழல்ல இந்த விவகாரம் தொடர்பாக பல்கலைக்கழக பதிவாளர் தரப்புல இருந்து பேட்டை காவல் நிலையத்தில் புகார் ஒன்று அளிக்கப்பட்டு 6 பிரிவின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. உடனடியாக அந்த வினாத்தாள்கள் அனைத்தும் திரும்பி பெறப்பட்டு மாற்று வினாத்தாள் உருவாக்கப்பட்டு மீண்டும் தேர்வானது நடைபெற்றிருக்கிறது. இந்த விவகாரத்துல பல்வேறு தரப்பினரிடமும் பல்வேறு கோணங்கள்ல பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில 4 மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்கக்கூடிய சூழல்ல விரிவான விசாரணை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த நிலையில இந்த விவகாரத்தை சிபிசிஐடி விசாரிக்கலாம் என்ற ஒரு பரிந்துரையை நெல்லை மாநகர காவல்துறை தரப்புல டிஜிபிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக டிஜிபியிடம் அந்த பரிந்துரை கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவர் எடுக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில் இந்த வழக்கு சிபிசிஐடி மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த வினாத்தாள் கசிந்த விவகாரம் தொடர்பாக செல்போன் எண்களை வைத்தும் அந்த செல்போனில் இருந்து வாட்ஸ்அப்ல அனுப்பப்பட்ட அந்த நபர்கள் குறித்தும் வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக மதுரையிலிருந்து இந்த வினாத்தாள் வந்து கசிந்திருக்கலாம் என்ற ஒரு தகவல் கிடைத்த சூழல்ல அங்கும் வந்து போலீசார் சென்று விசாரணை வந்து தனிப்படை போலீசார் விசாரணை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது மாநகர காவல்துறை தரப்புல டிஜிபிக்கு இந்த பரிந்துரை கடிதமானது அனுப்பப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.